அனைவருக்கும் ஆர்சிசிஎன் அன்பான வணக்கங்கள் இன்று நாம் விஜய மற்றும் பாம்புணி நகர அரசுகள் பற்றி மிக முக்கிய வினாக்கள் இன்று நாம் பார்க்க போகிறோம் அதற்கு முன் நீங்கள் நீங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாமா இருக்காங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வாங்க வினாக்கள் பார்க்கலாம் இதற்கான விடையை வந்து நம்ம உடனே பார்த்தலாம் இதை நீங்கள் ஒரு டெஸ்ட் போல எழுந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வாங்க வினாக்கள் பார்க்கலாம் முதல் வினா சங்கம வம்சத்தின் மிக சிறந்த ஆட்சியாளர் யார் சங்கம வம்சத்தின் மிக சிறந்த ஆட்சியாளர் யார் ஆப்ஷன் ஏ புக்கர் ஆப்ஷன் பி தேவராயர் இரண்டாம் தேவராயர் ஆப்சன் சி இரண்டாம் ஹரிஹரர் ஆப்சன் டி கிருஷ்ண தேவராயர் சரியான பதில் ஆப்சன் பி இரண்டாம் தேவராயர் சங்கம வம்சத்தின் மிக சிறந்த ஆட்சியாளரான இரண்டாம் தேவராயர் இரண்டாவது தினம் விஜயநகர கட்டடத் தூண்களில் பெரும்பாலும் காணப்படும் விலங்கு எது ஆப்சன் ஏ யானை ஆப்ஷன் பி குதிரை சி டி மான் சரியான பதில் பி குதிரை விஜயநகர பெரும்பாலும் காணப்படும் விலங்கு குதிரை மூன்றாவது சங்கம வம்சத்தின் கடைசி அரசர் யார் சங்கம வம்சத்தின் கடைசி அரசர் யார் ஆப்ஷன் ஏ ராமராயர் ஆப்ஷன் பி திருமலை தேவராயர் ஆப்ஷன் சி இரண்டாம் தேவராயர் ஆப்ஷன் டி இரண்டாம் விருபாக்ஷார் சரியான பதில் ஆப்ஷன் பி இரண்டாம் விருபாக்சராயர் சங்கம வம்சத்தின் கடைசி அரசர் யார் இரண்டாம் விருபாக்சராயர் நாலாவது மதுரை சுல்தானிய அரசை முடிவுக்கு கொண்டு வந்தவர் யார் மதுரை சுல்தானிய அரசை முடிவுக்கு கொண்டு வந்தவர் யார் ஆப்ஷன் ஏ சாலுவ நரசிம்மர் ஆப்ஷன் பி இரண்டாம் தேவராயர் ஆப்ஷன் சி குமார கம்பனம் ஆப்ஷன் டி திருமலை தேவராயர் சரியான குமார மதுரை சுல்தானிய அரசை முடிவுக்கு கொண்டு வந்தவர் யார்னா குமார கம்பான முனைப்படுத்தும் இவங்களோட மனைவி கங்காதேவியால் மதுரா விஜயம் என்ற நூல் எழுதப்பட்டது அல்லது குமார கம்பனாவின் மனைவி கங்காதேவியால் தான் மதுரா விஜயம் எழுதப்பட்டது ஐந்தாவதுனா பாமணி அரசில் சிறந்த மொழி அறிஞராகவும் கவிஞராகவும் விளங்கியவர் யார் ஆப்ஷன் ஏ அலாவுதீன் ஹசன் விரா ஆப்ஷன் பி முதலாம் முகமது ஆப்ஷன் சி சுல்தான் ஃபெரோஸ் ஆப்ஷன் டி முஜாஹித் சரியான பதில் ஆப்ஷன் சி சுல்தான் ஃபெரோஸ் பாமணி அரசில் சிறந்த மொழி அறிஞராகவும் கவிஞராகவும் விளங்கியவர் யார்னா ஆப்ஷன் சி சுல்தான் ஃபெரோஸ் ஆறாவது வினா வெற்றியின் நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது ஆப்ஷன் ஏ விஜயநகரம் ஆப்ஷன் பி குல்பர்கா ஆப்ஷன் சி ஹைதராபாத் ஆப்ஷன் பி விடார் ஏ விஜயநகரம் விஜயநகர்னாலே வெற்றியின் நகரம் என்று அழைக்கப்படுகிறது ஏழாவது ஹரிகரட் புக்கர் ஆகிய இரு சகோதரர்களால் விஜயநகர பேரரசு டேஷ் தென்பகுதியில் நிறுவப்பட்டது ஆப்ஷன் ஏ ஆந்திர பிரதேசம் ஆப்ஷன் டி மகாராஷ்டிரா ஆப்ஷன் சி கர்நாடகா ஆப்ஷன் டி கேரளா சரியான பதில் ஆப்ஷன் சி கர்நாடகா ஹரிகரன் அண்ட் புக்கர் ஆகிய இரு சகோதரர்களால் விஜயநகர பேரரசு கர்நாடகா தென்பகுதியில் நிறுவப்பட்டது எட்டாவது நாம் அஷ்டதிக் கஜங்கள் என்று அறியப்பட்ட எட்டு இலக்கிய மேதைகள் டேஸ் அவையை அலங்கரித்தனர் அதற்குள் யாருடைய அவைகள் அலங்கரித்தனர் ஆப்ஷன் ஏ ராமராயர் ஆப்ஷன் பி அச்சுதராயர் ஆப்சன் சி கிருஷ்ண தேவராயர் ஆப்ஷன் சதாசிவராயர் சரி என்ன பதில் ஆப்சன் சி கிருஷ்ண தேவராயர் கிருஷ்ண தேவராயர் வந்து விஜயநகர அரசுகள் மிக முக்கியமான ஆடு அவருக்கு சிறந்த ஒரு சில பட்ட பேர்லாம் இருக்கு அத சொல்றேன் பாருங்க ஆந்திர போஜர் அபிநவ போஜர் ஆந்திர பிதாமகன் கிருஷ்ணதேவரோட பட்ட பேர் என்ன இருக்குன்னா ஆந்திர போஜர் அபிநவ போஜர் ஆந்திர பிதாமகன் ஒரு மூணு பட்ட பேர் இருக்கு நான் வச்சுங்க அடுத்தது ஒன்பதாவதுனா கிருஷ்ண தேவராயரை தொடர்ந்து அவருடைய இளைய சகோதரர் டேஸ் ஆட்சி பொறுப்பை ஏற்றார் கிருஷ்ண தொடர்ந்து அவருடைய இளைய சகோதரர் யார் ஆட்சி பொறுப்பை ஏற்றார் ஆப்ஷன் ஏ அச்சுதராயர் ஆப்ஷன் பி அல்லசாணி திருமலை தேவராயர் சரியான கிழக்கு கர்நாடகத்தில் டேஸ் நதி கரையில் உள்ள விஜயநகரம் தற்பொழுது ஹம்பி என அழைக்கப்படுகிறது கிழக்கு கர்நாடகத்தில் டேஸ் நதியின் கரையில் உள்ள விஜயநகரம் தற்பொழுது ஹம்பி என அழைக்கப்படுகிறது ஆப்ஷன் ஏ நர்மதா ஆப்ஷன் பி துங்கபத்திரம் ஆப்ஷன் சி கோதாவரி ஆப்ஷன் டி காவேரி சரியான பதில் ஆப்ஷன் பி துங்கபத்ரா நதியின் கடையில் உள்ள விஜயநகரம் தான் தற்பொழுது ஹம்பி என அழைக்கப்படுகிறது பதினோராது நாம் டேஸ் தெலுங்கு இலக்கியத்தின் தலை சிறந்த படைப்பாக கருதப்படுகிறது அதற்கில் கண்டுபற்றி எந்த நூல் தெலுங்கு இலக்கியத்தின் தலை சிறந்த படைப்பாக கருதப்படுகிறது ஆப்ஷன் ஏ ஆமுக்தலியாத்தான் ஆப்ஷன் பி ஜாம்பாவதி கல்யாணம் ஆப்ஷன் சி பதினெட்டு கீழ்கணக்கு ஆப்ஷன் டி தொல்காப்பியம் சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஆமுக்தலியாத்தாம் பனிரெண்டாவதுனம் கிருஷ்ண தேவராயர் டேஸ் மொழியில் ஜாம்பாவதி கல்யாணம் என்னும் நூலை எழுதினார் ஆப்ஷன் ஏ லத்தீன் ஆப்ஷன் பி சமஸ்கிருதம் ஆப்ஷன் சி தமிழ் ஆப்ஷன் டி தெலுங்கு சரியான பதில் ஆப்ஷன் பி சமஸ்கிருதம் கிருஷ்ணதேவராயர் சமஸ்கிருத மொழியில் ஜாம்பாவதி கல்யாண நூலை எழுதினார் அதே போல தெலுங்கு மொழியில ஆங்கு மலையாத்தா என்னும் நூலை எழுதினார் பதிமூன்றாவது நான் டேஸ் ராணுவ நடவடிக்கைகளுக்கு நிர்வாக சீர்திருத்தங்களுக்கும் பெயர் பெற்றவர் ஆவார் ஆப்ஷன் ஏ முஜாஹித் ஆப்ஷன் பி மகமது கவான் ஆப்ஷன் சி இரண்டாம் மகமது ஆப்ஷன் டி எவரும் இல்லை சரியான பதில் ஆப்ஷன் பி மகமது கவான் இவர்தான் ராணுவ நடவடிக்கைகளுக்கும் நிர்வாக சீர்திருத்தங்களுக்கும் பெயர் பெற்றவர் ஆவார் அதனாலதான் பொறுத்துக்க சரியான பதில் நம்ம டேட்டா பார்க்கலாம் ஆப்ஷன் ஏ ஃபர்ஸ்ட் விஜயநகரம் வெற்றியின் நகரம் பிரதாபருத்ரன் ஒடிசாவின் ஆட்சியாளர் பிரதாபருத்ரன் ஒடிசாவின் ஆட்சியாளர் அடுத்து கிருஷ்ண தேவராயர் அஷ்டதி கஜங்கள் எட்டு அமைச்சரவை இவர் அவையை பாரசீக சிற்ப கலைஞர் தென்னாலி ராம தென்னாலி ராமகிருஷ்ணா இவரு பாண்டரங்க மகாமாத்தியம் என்ற நூலை எழுதினார் பதினைஞ்சாவது நான் உதன் பொருத்துகள் சரி நம்ம பார்த்துலாம் கட்டடக்கலைபாத் ஷா என்ற நூல் அடுத்தது அலாவுதீன் ஹசன் அலாவுதீன் ஹசன் ஹசன் கங்கு முகமது கவான் மதராசம் தொடர்புடையது தவறான இடையை கண்டறியவும் நம்ம டேட்டாஸ் பதிலா இது ஆப்ஷன் பி வாசனைப் பொருட்கள் அரேபியா ஏன்னா வாசனை பொருட்கள் வராது குதிரை தான் அரேபியால இருந்து நம்ம இறக்கமை செய்யப்பட்டது சோ பட்டு சீனா சரி விலைமதிப்பெற்ற கற்கள் பர்மா சரி மதுரா விஜய் கங்கா தேவை எழுதப்பட்டது சோ இது சரி பதினேழாவதுன்னா பொருந்தாததை கண்டுபிடி கீழ் கண்டவற்றில் பொருந்தாததை கண்டுபிடி இரண்டாம் ஹரிஹரர் முதலாம் முகமது கிருஷ்ணதேவராயர் முதலாம் தேவராயர் சரியான பதில் ஆப்ஷன் பி முகமது அதாவது முதலாம் முகமது ஏன்னா இவர் வந்து பாமுனி அரசை சேர்ந்தவர் மற்ற மூன்று பேரும் விஜயநகர பேரசை சேர்ந்தவர்கள் அடுத்தது பதினெட்டாவது நாம் கீழ்கணம் கூட்டுகளில் தவறானதை காண்க தவறான கூற்று எது நம்ம சரி நம்ம பார்த்தலாம் ஏன்னா ஒன்னும் ரெண்டு தான் தவறு ஸோ ஒன்று என்ன தவறு பார்ப்போம் பாமுனி அரசை தோற்றுவித்தவர்கள் ஹரிகரர் மற்றும் புக்கர் ஆவார்கள் இது தப்பு ஏன்னா விஜயநகர அரசை தோற்றுவித்தவர்கள் தான் ஹரிஹரர் ஹன் புக்கர் இருபது ஆண்டுகள் ஆட்சி செய்த கிருஷ்ணதேவராயர் சங்கம வம்சத்தின் ஸோ இதுல என்ன தப்புனா சங்கம் கிடையாது துலுவ மரபை சேர்ந்தவர் தான் கிருஷ்ண தேவராயர் இவர் எந்த ஆண்டு முதல் எந்த ஆண்டு வரை ஆட்சி செய்திருக்காருன்னா ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது வரை இருபது ஆண்டுகள் துலுவ மரபை சேர்ந்த ஆட்சியாளர் கிருஷ்ணதேவராயர் மூணு அஷ்டதி கஜக் அஷ்டதி கஜத்தில் அள்ளசாமி தகுந்தவர் ஆவார் விஜயநகர பேரரசில் அரசுரிமை என்பது பரம்பரையாகவும் பிறப்புரிமையின் அடிப்படையில் வழங்கப்பட்டது இதுவும் சரி பாமனி அரசில் பதினெட்டு முடியரசுகள் இருந்தன சோ இதுவும் சரி பாமணி அரசில் பதினெட்டு முடியரசுகள் இருந்தன இதுவும் சரி அடுத்து பத்தொன்பது கூற்று காரணத்தோடு கூற்று அரச பதவி பரம்பரையானதாக இருந்தது காரணம் அரசர் ஒருவர் இயற்கை இதே பின்னர் அவருடைய மூத்த மகன் அரச பதவி ஏற்பது என்னும் கோட்பாட்டின் அடிப்படையில் அமைந்திருந்தது சரியான பதில் காரணம் கூற்று காரணம் சரியான விளக்கம் கூற்று காரணம் சரியான விளக்கம் அடுத்து இருபது கவானால் அறிமுகம் செய்யப்பட்ட நிர்வாக சீர்திருத்தங்கள் அரசின் திறனை மேம்படுத்தியது கவானால் அறிமுகம் செய்யப்பட்ட நிர்வாக சீர்திருத்தங்கள் அரசின் திறனை மேம்படுத்தியது அதிகாரத்தை குறைத்தது இந்த சீர்திருத்தம் பிராந்திய தலைவர்களின் அதிகாரத்தை குறைத்தது அத்தலைவர்களின் பெரும்பாலானோர் தக்காணத்தை சேர்ந்தவர் ஆவார் பதில் ஆப்ஷன் சி காரணம் கூட்டிற்கான சரியான விளக்கம் கூற்று காரணம் சரியான விளக்கம் நண்பர்களே இன்று நாம் விஜயநகர மற்றும் பாம்புனி அரசு மிக முக்கிய இருபது வினாக்கள் பார்த்தோம் நன்றி வணக்கம் நாளை மற்றொருடையும் உங்களை சந்திக்கிறோம்